குரங்கே தோக்கடிச்சிருவான் போல பையன், பயங்கரமா ஏறுறான். சிறுவர்களுக்கான போட்டி 6 வயது முதல் 10 வயது வரை உள்ள சிறுவர்கள் தயாராக இருக்கவும். இந்த ஒண்டி உண்ணுதல் போட்டி முடிந்த பிறகு இந்த வாள் புடுங்குதல் போட்டி நடைபெறும். உண்டி உண்ணுதல் போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. பண்ணு சாப்பிடுறாங்க பாத்தீங்களா நம்ம பசங்க. ஒருத்தர் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்றாரு. என்ன? முதல் பரிசை தட்டி செல்பவர் இருவருக்கும் பாராட்டுக்கள். யார் யாருக்கு வால் நீண்டு இருக்குதோ அந்த வாலெல்லாம் கொஞ்ச நேரத்துல புடுங்கப்படும். கவனமாக வச்சுக்கோங்க உங்க வாலெல்லாம். நல்லா சொருவி வைங்க.
பின்னாடி மாட்டிங்க வா. இந்த மாதிரி மாட்டு பின்னாடி மாட்டு.
வந்தாச்சு, வெளியில வந்து போச்சு போச்சு. உங்க வாழை பத்திரமா பாத்துக்கங்க. கொடுங்க, கொடுங்க. ரெண்டு பேருக்கும் போயிட்டு வாங்க. வழங்கப்படுகின்றது. இந்த கூப்பனை வாங்கிக்கிட்டு இன்று மாலை நீங்கள் வருகின்ற பொழுது ஒரு பை.
நான் புடுங்குறேன் பாரு, உன் வாழை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வாக்கு போட்டி முடிந்த உடனேயே பந்து கடத்துதல். பாரம்பரிய உணவு என்றார்கள். ஆர்வமுள்ளவர்கள் அதை வாங்கி உண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பொருட்கள் இங்கு விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை வாங்கி பயன்படுத்தும்படி முடிவுகள், அதில் வெற்றி பெற்றவர்களுடைய பெயர்கள். முதல் பரிசு லக்கி. செங்கல் தூக்குதல் போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது. போட்டியில் இருப்பவர்களை தவிர மீதி எல்லாரும் வெளியில வந்துருங்க. திருமணமான திருமணமாகாத இருக்கின்ற மாணவிகள் உட்பட எல்லோருக்குமான போட்டி. எல்லா பெண்களும் இதில் கலந்து கொள்ளலாம். வடமிழுத்தல் போட்டி. கொடிமரத்திலிருந்து எனக்கு இடது பக்கத்தில் இருக்கின்ற இடத்திற்கு பெண்கள் வர வேண்டும். வடக்கிழுத்தலுக்காக தயாராக இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இழுத்தல் போட்டி நடைபெற போகின்றது. அனைத்து பெண்களும் இதில் பங்கு கொள்ளலாம். திருமணமானவர்கள் ஆக ஆளுங்களை பார்த்து செலக்ட் பண்ணுங்க. குத்து சண்டை போடுறவங்க பார்த்து ஒரு பக்கமா இழுத்துக்கங்க.
செங்கல் தூக்குதலுக்கான போட்டியினுடைய முடிவுகள். முதல் பரிசு சந்தோஷ், இரண்டாம் பரிசு ரித்தீஷ். பரிசுகள் பெற்ற இந்த என்று முட்டி மோதிக்கொள்ள இருக்கின்றார்கள். பார்த்து கயிறு மட்டும் இழுங்க, முடியை பிடிச்சி இழுத்துறாதீங்க. 4-5 குழுக்களாக பிரிந்திருக்கின்றார்கள். இதுல குத்து சண்டை வீரர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பெண்களுக்கான வடம் இழுத்தல் போட்டி. நாங்கள் குழுக்களாக பிரிய மாட்டோம், ரெண்டே ரெண்டு குழுவாக தான் இருப்போம் அப்படின்னு ஒத்தப்படியா இருக்கிறாங்க. ஆமா, ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பரிசு, இதுல தோக்குறவங்களுக்கு பரிசு கிடையாது. தயவு செஞ்சு ஒரே இந்த குழுக்கள் பெரிய குழுக்களாக இருப்பதன் காரணமாக கயிறு முறிவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பார்த்து விளையாடுங்க. கொள்ளவும். கயிறு இழுக்கும் பொழுது நிறைய பேர் இருக்கிறீங்க, இழுத்து கயிறு முறிய நேரிடும். ஆமா, அப்புறம் பெண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்களா நீங்களா? மண்ணெல்லாம் எடுத்து மூஞ்சில தடவிக்காதீங்க, கையில மட்டும் தடவிக்கிட்டு இழுக்கிறதுக்கு தயாரா இருங்க. யாரும் கயிறு இழுக்க போட்டிக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போன மாதிரி எல்லாம் வந்திருக்கிறீங்க. கயிறு பத்திரம் தம்பி, கயிறு பத்திரம். இழுங்க இழுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் சாயுது, இந்த பக்கம். ரெண்டு பேரும் பலமா இருக்காங்களே. காட்சி கொடுத்த மாதா கோயில் பலமா இருக்கு. ஓகே,
20 பேரா? 10 பிரைஸ் தானே?
பலமாக வேட்டியை கட்டிக்கொண்டு கம்பீரமாக வந்திருக்கின்ற நமது ஆண்களை பாராட்டுவோம்.
வளைக்கும் போது கொஞ்சம் கூலா இருக்கட்டும்னு சொன்னேன். சன் கிளாஸஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இழுக்க போறாங்க. இழுக்க தயாராயிட்டாங்க. பார்வையாளர்கள் இவர்களை உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கேயா அங்கேயான்னு தெரியலையே. இழுங்க இழுங்க. பயங்கரமான போட்டி. விட மாட்டோம், விட மாட்டோம். ஒரு இன்ச்சு கூட நகராது. ஆஹா, நாங்க விடவே மாட்டோமே. இழுங்க, இழுங்க. ஐயோ போச்சு, இழுத்துட்டாங்களே. Very good. ஆண்களுக்கான வடமிழுத்தல் போட்டி நிறைவு பெற்றது. வெற்றி பெற்ற அணிக்கு பாராட்டுக்கள். பெண்கள் அணிக்கான கயிறு இழுத்தல் போட்டி லைன் கட்டி வருவாங்க. பெரியவங்க ஏறலன்னா சின்ன பசங்க ரெடியா இருக்கிறாங்க ஏறுறதுக்கு. பெண்களுக்கான லக்கி கார்னர் இருக்கின்றது. சொல்லிடவா? கூப்பிட்டப்ப யாருமே வரல, இப்ப படையே நிக்குது. இடமே பத்தலப்பா இங்க.
மியூசிக் நிக்கிற வரலும் நீங்க நடந்து போய்கிட்டே இருக்கணும். மியூசிக் நிறுத்தின பிறகு நீங்க ஏதாவது ஒரு கட்டத்தை தேர்ந்தெடுத்து அந்த கட்டத்துல நில்லுங்க. இந்த லைனை கரெக்டா மார்க் பண்ணி கொடுங்கப்பா. நின்ன உடனே அந்த லைனை மார்க் பண்ணிடுங்க. இது எலக்ட்ரிக்கல் ட்ரெயினா இல்ல நிலக்கரி ட்ரெயினா? ரொம்ப ஸ்லோவா போகுது. பயணம் இதற்கு. ஓகே, உங்கள் பயணம் தொடரட்டும். போட்டோம் ரயிலு ஃபாஸ்டா போட்டோம். உச்சி வெயில் மண்டையில சுருன்னு அடிக்குது பாருங்க. ஓகே, உங்களுக்கான தொடர்ந்து போங்க, உங்கள் பயணம் தொடரட்டும். ஆலயத்துக்கு வேண்டுதல் வச்சிருக்கிறவங்களாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். ஸ்பேட். ஓகே, இந்த தடவை டைமண்ட். கல் தூக்குதல் போட்டிக்கு தயாராக இருக்கவும். ஆண்களுக்கான போட்டி.
உனக்கு தானே ப்ரைஸு.
ஆர்ட்.
அந்த பாப்பா செகண்ட் பிரைஸ், அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஓகே, பாபிஸ்டன் கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா. என்ன மறைச்சா நான் எப்படி?
ஓகே, அடுத்து ஸ்ரீஜித்.
அதை தூக்கணும் பத்துக்க.
அடுத்ததாக
அவன் ஸ்டாண்ட்ல எதுக்கு கூட்டு வரான்? இது
ஆர்சர் தயாராக இருக்கவும். தொடர்ந்து டெரிக், டெரிக் தயாராக இருக்கவும்.